அனைத்து முக்குலத்தோர் உறவினர்களுக்கும் வணக்கம். நான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். இந்த ஆடியோ பதிவு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு. தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திருநாமத்தை மதுரை விமான நிலையத்திற்கும் பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார் 2 நாளுக்கு முன்பு பிரச்சாரத்தில். அவர் கோரிய கோரிக்கை அரசியல் ரீதியாகவும் தேர்தலை மனதில் கொண்டு வைத்த கோரிக்கை அந்த கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கை சம்பந்தமாக இன்று தொலைக்காட்சி பத்திரிகையாளர் சந்திப்பிலே டிடிவி தினகரன் அவர்கள் அதை கடந்திருக்கலாம், அந்த வார்த்தை எதுவும் கூறாமல் கருத்து சொல்லாமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் சட்ட ஒழுங்கு அமைதியை சீர்குலைக்கின்ற செயல் என்று ஒரு அபண்டமான ஒரு செய்தியை பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறியிருக்கின்றார். தெய்வீக திருமகனார் அவர்களுடைய திருநாமத்தை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை. முக்குலத்தோர் மக்கள் அனைவரும் தெய்வமாக வணங்கக்கூடிய ஐயாவுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றோம். சட்டமன்ற தேர்தலாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாலும் எந்த தேர்தல் வந்தாலும் ஐயாவுடைய பெயரை வைப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்குறுதியை கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதை அழகாக கடந்து செல்லாமல் ஒரு நயவஞ்சகத்துடன் ஒரு சுயநலத்துடன் பேட்டி கொடுத்திருக்க டிடிவி தினகரன் அவர்களுக்கு புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். தென் மாவட்டத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரத்தையும் ஆதரவையும் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் வழங்கியது என்பதை நீங்கள் மறந்துவிட்டு தேவர் சமுதாயத்திற்கு நீங்கள் நயவஞ்சகம் துரோக இழைப்பு விதமாக இந்த கருத்தை கூறியிருப்பது முற்றிலும் புறக்கணித்திருக்க வேண்டும். உங்களை வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே முக்குலத்து மக்கள் உங்களை வெகு தூரத்தில் வைத்து பார்ப்பார்கள் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.